என்ன மச்சான் நீ பாட்டுக்கு அமைதியாக இருக்க? கல்யாண ஏற்பாடுலாம் ஒன்றும் பண்ணல போல. என்ன மச்சான் பண்ண? என்னத்த கல்யாணம் ஏற்பாடு பண்ண? சிம்பிளாக தான் கல்யாணம். கோவிலில் தான் மச்சான். சாப்பாடுக்கு பக்கத்தில் ஐஸ்வர்யா ஹோட்டலில் சொல்லிடுவோமா அப்படிங்கிற. வெஜ்ஜா நான்வெஜ்ஜாடா? ஓ சாரி, நான்வெஜ் போடுவாங்களா வெஜ்ஜாடா? ஏய் வெஜ்ஜே போடுடா, அதான் பெட்டர். சரி ஓகே மச்சான், வெஜ்ஜு போட்டுடலாம். ஆனால் யாருக்கு சொல்ல போகிறோம் சொல்லு? என்னடா யாருக்குங்கிற, யாருக்கும் சொல்ல மாட்டியா? சொல்லணும் தாண்டா. ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் சொல்லுவேன். ரிலேஷன் எனக்கு யாரும் இல்லை மச்சான் மேக்ஸிமம். அதனால் என் தங்கச்சி ஒருத்தி இருக்கா, தங்கச்சிக்கு மட்டும்தான் சொல்லிட்டு வந்திருக்கிறேன். ஆனால் டேட் ஃபிக்ஸ் பண்ணலாமா பத்து நாள்லன்னு சொல்லிட்டு வந்திருக்கேன். டேட் ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு தங்கச்சிகிட்ட மட்டும் போய் சொல்லிட்டு வரணும். அதுக்கப்புறம் யார் மச்சான், நம்ம ஃப்ரெண்ட்ஸு, ஆஃபீஸில் ஒர்க் பண்ணுறவங்க, அவ்வளோதான்டா. மற்றபடி ரொம்ப நெருக்கமானவங்களுக்கு மட்டும்தான், நம்ம யாருக்கும் வேற யாருக்கும் சொல்ல மச்சான். அவங்க சைடு எப்படின்னு தெரியல, கேட்டுக்குவோம் அவங்க சைடு எப்படின்னு. ஒருவேளை அவங்க நிறைய பேருக்கு சொல்கிறாங்க அப்படின்னா அந்த அளவுக்கு சாப்பாடு சொல்லிக்கிறலாம். கேட்டுட்டு கலந்துட்டு தான் மச்சான் பேசணும். சரி ஓகேடா. வேற வேற என்ன மச்சான்? சாப்பாடு இதுதானே? அடே கிறுக்கு பயலே, வேற என்னவா? பொண்ணுக்கு சாரீ எடுக்கணும், மேரேஜ் சாரீ, என்கேஜ்மெண்ட் சாரீ எடுக்கணும். அதுக்கப்புறம் ஆ தாலி செயின்லாம் எடுக்கலையா? ஏ மெயின் சாப்டரே மறந்துட்டேன் மச்சான். ஆமா இல்லடா, தாலி செயின் எடுக்கணும்ல. ஆமா அதான் கேட்குறேன். எவ்வளோடா போடணும்? ஐயோ ஒரு பவுனு இப்போ ரேட்டு அதிகமாக விற்குதே. லூசா மச்சான் நீனு அதிகமாக விற்கிறதெல்லாம் பார்த்துட்டு இருக்க. எவ்வளோ விற்றாலும் நீ வாங்கி தானே ஆகணும். எப்படியாவது அஞ்சாவது போடு மச்சான். டேய் போடா, அஞ்செல்லாம் போடக்கூடாது. ம் போட்டால் எப்படியும் ஒரு பத்தாவது போடணும். பத்தா மச்சான் ரெட்டப்படடா. சரி ஓகே, ஒன்பது பவுனை போட்டுருவோம். பாடுறான் என்னடா ஒன்பது நகை இவ்வளோ விற்கிதுன்னு சொல்ற, கடைசியில் ஒன்பது பவுன் போடுறங்கிற. ஆமாம் மச்சான், எனக்கு ஒரு ஆசை நிறைய போடணும் அப்படின்னு. ஏன்னா தாலி செயின் இல்லையா, அதுக்கு மேலே போட்டாலும் அசிங்கமாக இருக்கும், ரொம்ப பெருசாகவும் இருக்கும் இல்லையா. சிம்பிளாக இருக்காதான் நல்லாயிருக்கும். நிறைய போடணும்னு ஆசை, வேண்டாம் ஒன்பதே போதும், அதான் லிமிட் இல்லை. பாடுறா இவ்வளோ ட்ரீம்லாம் மனசில் வச்சுருக்கேன் மச்சான். ஃபஸ்ட்டு கல்யாணத்துக்கு இப்படி தான் மச்சான் நினச்சேன். ஆனால் அது இப்படி இல்லை இப்படி இல்லை அப்படி இப்படின்னு ஆகி அப்படி இப்படின்னு முடிஞ்சுச்சு எல்லாம். சரி ஓகே, அது முடிஞ்சது முடிஞ்சு போச்சு. இப்போ வந்து நல்லா பெர்ஃபெக்டாக எல்லாம் வாங்கணும் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கேன். ஓகே மேரேஜ் சாரி சாரிலெல்லாம் ஏன் மச்சான் வீணாக காசை போட்டுட்டு சொல்லு. இப்போ கோல்டுனா வருஷத்துக்கு வருஷம் மாதத்துக்கு மாதம் கூட விலை ஏறிட்டே போகுது இந்த டைமில். வருஷத்துக்கு வருஷம்லாம் வேறும். சேரீல வாங்கி ம் வேஸ்ட். அதனால ஒரு பத்தாயிரத்துக்குள்ளே மட்டும் சாரி எடுத்துக்கிட்டு ஒரு நல்லதா, அவ்வளோதான் மச்சான். ரொம்ப சாரி எடுக்கல. ஒருவேளை அந்த பொண்ணு எடுக்கணும்னு சொன்னானா ஓகே. ஆனால் அந்த பொண்ணு சொல்ல மாட்டா, எனக்கு தெரியும். அது ஓகேடா. ம் சரி, அவங்க விருப்பம் என்னவோ அது மாதிரி பண்ணு மச்சான். மச்சான் அமௌண்ட்லாம் வச்சிருக்கேன்டா, சேர்த்து வச்சிருக்கேன் கல்யாணத்துக்குன்னு. பெருசாக பண்ணணும், கிராண்டாக பண்ணணும், அப்படி பண்ணணும் இப்படி பண்ணணும்னு நினச்சேன். அதுக்காண்டியே நிறைய சேர்த்து வச்சுருக்கேன். ஆனால் என் கல்யாணம் சிம்பிளாக நடந்தால் தான் பெ நல்லா சரியாக வரும் அப்படின்னு சொல்லும்போது யாரால மச்சான் மாற்ற முடியும்? அதனால சிம்பிள் தான். ஓகே, சிம்பிளாக பண்ணிட்டு மிச்சம் படத்துக்கு அந்த பொண்ணு பேரில் ஒரு ஃப்ளாட்டை வாங்கி போட்டுற வேண்டியதான். பாடுறா, கொடுத்து வச்ச பொண்ணுடா. பொண்ணுக்காக என்ன வேணாலும் பண்ணுவ போல. ஆமாம் மச்சான், லைஃப் பார்ட்னர்னா என்ன நினச்ச? லைஃப் ஃபுல்லாக நமக்கு அவங்க தான்டா வாழ்க்கை கொடுக்குறவங்க. அவங்களுக்கு இது கூட பண்ணலனா அப்புறம் எப்படிடா? அதான் இவ்வளோ யோசிச்சு வச்சிருக்கேன். சூப்பர்ரா. மொத ஓடுன பொண்ணு என்ன சொல்ல, அது லைஃப்பை அதுவே கெடுத்துக்கிருச்சு இல்லை மச்சான்? அதை பற்றி நாம ஏன் பேசிட்டு, வேணா விடு. அவங்களுக்கு பிடிச்சவங்களோட அவங்க வாழ்கிறாங்க, அவ்வளோதான். எப்படி மச்சான் எல்லாமே நீ இப்படி கேஷுவலாக எடுத்துக்கிற? என்னடா பண்ண, நம்ம இதாக எடுத்துட்டு என்ன ஆக போகுது? ஒரு பிரயோஜனமும் இல்லை, யூஸ்லெஸ் தானே. அதனால தான் எதையுமே நம்ம கேர் கேர்லெஸ்ஸாக எடுத்துகிட்டு போயிட்டே இருக்க வேண்டியதுதான் கேஷுவலாக. சரியா? சரி மச்சான், வா கிளம்பலாமா? ஆ, பொண்ணு வீட்டிலேருந்து எதுவுமே சொல்லலை, அதான் நினைக்கிறேன். சரி மச்சான், இன்னொன்று கேட்கணும்னு நினச்சேன். பொண்ணு வீட்டிலேருந்து வரதட்சணை எதிர்பார்க்குறியா? லூசா மச்சானி, ஒரு கிராம் கூட எனக்கு வேணாம். அவங்க பொண்ணு தரதே பெரிய விஷயம். இதில் வேற அவங்கள்ட்ட வரதட்சணை கேட்டேன்னு வை, அப்படித்தான். எனக்கு எதுவுமே வேணாம், அந்த பொண்ணு மட்டும் வந்தால் போதும். அவளுக்கு என்ன வேணுமோ நானே வாங்கி தர வேண்டாம். மச்சான், உனக்கு கேட்குறேன்னு தப்பாக எடுத்துக்காத. வயிற்றுல ஒரு குழந்தை வளருதே. ஆமாம், ஏன் கேட்குற? என்னதான் இருந்தாலும் இது அவனோட குழந்தை தானடா. உனக்கு ஒரு மாதிரி தோணலை? ஆஹா, ஏன் என்ன செய்ய, அவனோட குழந்தை தான், இல்லைன்னு சொல்லலை. ஆனால் அவங்களுக்கு அவங்களுக்கு இனிமேல் அந்த லைஃப் பிடிக்கலங்கும் போது நாம் லைஃப் கொடுக்குறதுல ஒன்றும் இல்லை மச்சான். என் கூட இப்போ அவங்க இதாக ஆகாட்டியும் போக போக என்ன பிடிக்க ஆரம்பிக்கும்ல, பார்த்துக்கலாம். குழந்தையே பிறந்தாலும் என்னோட குழந்தை மாதிரி நான் அவனை அந்த பிள்ளைய வளர்த்துக்குவேன். இதெல்லாம் ஏற்றுக்கிறதுக்கே ஒரு மனசு வேணும் மச்சான். உனக்கு எல்லாமே இருக்கு சாமி. <laughs> சரி சரி, பேசிட்டே இருந்துட்டு டைம் ஆயிடுச்சு, போலாமா? ம் ஓகே மச்சான், வா போலாம்.
அஞ்சே. ஆ சொல்லுமா. என்னம்மா? ஒன்றும் இல்லைம்மா, சும்மா தான் அம்மா கூப்பிட்டேன். இன்னைக்கு அப்பா உனக்கு நகை எடுக்க போலான்னாரு. நகையா? ஏன் நகை? ஏனா அடியே உன் கல்யாணத்துக்குடி. ஏன்னு கேட்குற?
சரி, உனக்கு ஆரம் என்ன மாடலில் வேணும், நெக்லஸ் என்ன மாடலில் வேணும்னு சொல்லு, அப்பா அதுபடி எடுத்துட்டு வரட்டும். வேண்டாம்மா, எனக்கு எதுவுமே வேண்டாம். ஏம்மா அப்போ போயிட்டு நகை எடுத்துட்டு? நம்ம என்ன புது கல்யாணமாக பண்ணிகிட்டு இருக்கோம், ஃபஸ்ட்டு கல்யாணமாக பண்ணிகிட்டு இருக்கேன். ஏம்மா நீ வேற, கஷ்டமாக இருக்கு எனக்கு. சும்மா நகையும் வேணாம் ஒன்றும் வேணாம், ஆளை விடு. அடியே, என்னதான் இருந்தாலும் அந்த பையனுக்கு கட்டி கொடுக்கும்போது சும்மாவா ஒன்று அனுப்ப முடியும்? அந்த பையன் நம்மளை பற்றி என்ன நினைக்கும்? பாவம் இல்லை. அதனால தான் அப்பா ஒரு இருபது பவுனாவது போடணும்னு நினச்சிட்டு இருக்காருமா. நீ சொல்லு, அந்த மாடலில் நம்ம எடுத்துருவோமா. பார்த்து பார்த்து ஆசை ஆசையாக எடுத்த நகை முன்னாடி நம்ம கல்யாணத்துக்காக. ச்சே, அந்த நகையெல்லாம் நான் அப்பாட்ட கேட்காம, அந்த நகையெல்லாம் அப்பாட்ட ஒரு வார்த்தை கூட கேட்காம எல்லாமே நான் என் கையோட எடுத்துட்டு போயிட்டு எல்லாத்தையும் நாசமாக்கிட்டேனேம்மா. என் வாழ்க்கையும் நாசமாக்கிட்டேன், அந்த நகையும் நாசமாக்கிட்டேன். என் நினைச்சாவே கஷ்டமா இருக்குமா. அப்பாவுக்கு எவ்வளோ கஷ்டமா இருந்திருக்கும்ல, நகையும் எடுத்துட்டு போய் நானும் இப்படி போய் என் லைஃபும் இப்படி ஆகி நினைச்சாவே ரொம்ப வேதனையா இருக்கு தெரியுமா. இதில் வேற நீ வேற ஏமா நகை எடுக்கணும், அதை பண்ணணும் இதை பண்ணணும்னு சொல்லிட்டு இருக்க. எனக்கு எதுவும் வேண்டாமா. ஏன்டி அப்படி சொல்கிற லூஸ் மாதிரி இப்படிலாம் பேசாதடி. அதனாலாம் ஒன்றும் இல்லை, அப்பா ஒன்றும் நினைக்க மாட்டார். என்ன செய்ய, உன் தலைவிதி இப்படிலாம் நடக்கணும்னு இருந்திருக்கு, அதனால அப்படியெல்லாம் நடக்குது. யார் மாற்ற முடியும் சொல்லு? நானே என் தலையில மண் அள்ளி போட்டுட்ட மாதிரி தானமா ஆயிடுச்சு. இப்போ அப்பாவுக்கு திரும்பி திரும்பி கடனை இழுத்து விட்டுட்டு இருக்கேன். எதுக்கு பாப்பா எனக்காக போயிட்டு எடுக்கணும்? ஏன் அந்த பையன் கேட்குறாரா? ஐயோ சேச்சே, அந்த பையன்லாம் இது வரைக்கும் ஒரு வார்த்தை கேட்கலம்மா. அப்பாவா தான் உனக்கு சும்மா அனுப்ப முடியுமான்னு எடுக்கிறாரு. ஏற்கனவே அப்பாக்காக இப்போ ஆப்ரேஷன் அது இதுன்னு பண்ணி பல கடனில் இருக்கு. ஏம்மா திரும்பியும் யார் ஏது காசு? ஷீலாண்ணி ஷீலாண்ணி தாரன்னு சொல்லியிருக்கா. அவளுக்கு அவளோட நகையை அடகு வச்சுட்டு அப்பா உனக்கு எடுக்கலன்னாரு. அப்புறம் கொஞ்ச நாள் கழிச்சு எப்படியா ஷீலாக்கு திருப்பி கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லியிருக்காருமா. ஷீலானியா? ஷீலானியை தரேனாங்க. மா அவங்க தர மாட்டாங்களேம்மா. அதோட எனக்கு இப்போதைக்கு வேண்டாம்மா நகையே. எதுக்குடி வேணாம் வேணான்னு சொல்லிட்டே இருக்க? வாயை மூடிட்டு பேசாம இரு. உனக்கு ஒரு நல்ல வாழ்க்கை அமைய போது நாங்களே எல்லாரும் சந்தோஷத்துல இருக்கோம். நீ என்னடானா எதுக்கு எடுத்தாலும் எதுக்கு எடுத்தாலும் வேண்டாம் வேண்டாம் வேண்டாம்னு சொல்லிட்டு இருக்க. அத்தை ஒரு நிமிஷம். ஆ சொல்லு சோனி. தம்பியை கொஞ்சம் பாத்துக்கிறீங்களா? அத்த சொல்லுமா ஷீலா, ஆபீஸ்க்கு கிளம்பிட்டியா? ஆமாத்த ஆபீஸ்க்கு நான் கிளம்பிட்டேன். இந்தாங்க பாப்பா பாத்துக்கிறீங்களா? டைம் ஆயிடுச்சு. ஆ டிஃபன் கட்டி வச்சனே, சாப்பாடு தோசை ஊத்தி வச்சேன், சாப்பிட்டுட்டியா? ஆ சாப்பிட்டேன். அவசர அவசரமா சாப்பிட்டு விக்கிக்கிருச்சு வேற. என்னம்மா நீ மெதுவா சாப்பிட்றது இல்லையா? அப்படி என்ன அவசரம் உனக்கு? மெதுவா சாப்பிட வேண்டியதானே, எதுக்கு அவசர அவசரமா வேகமா சாப்பிட்டுட்டு இருக்க? அட ஏம்மா சும்மா. இல்லாத்த அங்கே டைம் ஆகிடும், ஆஃபீஸில் சார் திட்டுவார், அதனால தான் டக்கு டக்குன்னு வேக வேகமாக நான் சாப்பிட்டுட்டேன். சரித்த பாப்பா பார்த்துக்கோங்க, நான் கிளம்பவா? அம்முக்குட்டி வா, அம்மா ஆஃபீஸ் கிளம்பிட்டாங்க. சரி ஷீலா பார்த்து போனேன் என்ன?
ஓகே தே, நான் பார்த்து போயிட்டு வரேன். ஏ அஞ்சு குட்டி, ஏன் அழுகுற? அவளுக்கு என்ன வேலை, ஏதாவது நினச்சி அழுன்னு அழுதுட்டு தான் இருப்பா. நீ ஒன்றும் எடுத்துக்காதம்மா, நீ கிளம்பு. ஏன் அஞ்சு அழுகுற? விடுடி, எல்லாம் நான் சரியா இல்லை, நீ சும்மாதான். அம்மாவும் நானும் பேசிட்டு இருந்தோம், திடீர்னு அழுக வந்துருச்சு. அம்மாச்செல்லாம் வாங்க அப்பத்தாட்ட, அம்மா வேலைக்கு போகணுமா? அம்மா அப்பத்தாட்ட இருங்க, அம்மா சாயங்காலம் வந்துடுவா சரியா? ஷீலாம்மா பார்த்து பத்திரமா வண்டியில போகணுமா? சரித்த, நான் பத்திரமா போறேன், பாப்பா பார்த்துக்கோங்க. அம்மா சாப்பாடு தக்காளி சாதமும் உருளைக்கிழங்கு வறுத்த வறுவல் வறுத்து வச்சேன், நல்லா இருக்கும்ல? பிடிக்கும்ல உனக்கு? ஆ பிடிக்கும் த. உருளைக்கிழங்குலா கொஞ்சம் வடகம் வறுத்துருக்கலாம்ல. அச்சோ, நீ சொல்லியிருந்தா வறுத்துருப்பேல்லம்மா, ஞாபகம் இல்லை எனக்கு அதோட. இந்தா இப்போ போய் உடனே வறுத்து கொண்டுட்டு வருவா. இல்லத்த பரவாயில்ல வேண்டாம். சரித்த நான் கிளம்புறேன். ஆ சரி அம்மு வாடா. அம்மு போடா அப்பத்தாட்ட, அம்மா வேலைக்கு போகணும் சரியா? ஆ பாய்டா அஞ்சு வரேன். ஆ சரிங்க. ஷீலா அந்த நகை அத்தை நான் தான் நீங்கள் கேட்பீங்கன்னு கபோர்டுக்கு வெளியில் எடுத்து ஒரு கவரில் போட்டு பேக் பண்ணி வச்சிருக்கேன் அதான் நீங்கள் உங்கள்கிட்ட இப்போ சொல்லிட்டு போலாம் நினச்சேன், மறந்துட்டே பாருங்களேன். அத்தை கபோர்ட்லேயே ஒரு ஒயிட் கலரில் கவரில் இருக்குது, நீங்கள் மாமா வந்தோட எடுத்து கொடுத்துருங்க, மாமா அதை இது பண்ணிக்கட்டும் சரிங்களா? எல்லாமே ஒரே கவரில் எடுத்து வச்சிருக்கேன் அத்தை. நான் சொல்லணும்னு நினச்சேன், நல்ல வேளை நீங்களே ஞாபகப்படுத்திட்டீங்க அத்தை. ஆமாம்மா, மாமா வந்து எப்படி இப்போ நகையை பற்றி கேட்பாரா, அதனால தான் அவர்கிட்ட என்னத்தை சொல்கிறதுன்னு நினச்சேன். நல்ல வேளை நீயே எடுத்து வச்சிருக்கல்லம்மா, சரி அது போதும். சரிம்மா நீ பாப்பா விட்டுட்டு கிளம்பு. ஆ சரிங்க த, சரி நான் போயிட்டு வரேன். அஞ்சு வரேன்டா, பாய்டா அம்மு. வாடா தங்கம், அம்மா அப்பத்தாட்ட வா. சரிடா தங்கம், உனக்கு இல்லாத கதையா? ஏ என்னடா அம்மு, அப்பத்தாட்ட கதை கேட்டு டார்ச்சர் பண்ணாத, அமைதியா இருக்கணும். அத்தை போயிட்டு வருவா. ஆ சரி ஷீலா. சோனி என்ன சொன்ன? குழந்தைய போய் தூங்க போடு, தூங்குவா, ஏன் தூங்குன நேரம் தானே. ஆ சரி சரி, நான் போயிட்டு தூங்க போறேன். அப்போ போய் தூங்குற நேரம் ஆட்டி விட்டீங்கன்னா தூங்கிடுவான், தூங்க போட்டுட்டு மற்ற வேலையெல்லாம் பாருமா. இன்னைக்கு நகை எடுக்க போறீங்களா? ஆமாம்மா, நானும் மாமாவும் ஷீலா அப்படியே வரேன்ட்டான். ஆஃபீஸ் பக்கத்தில் தானே கடை, அதனால அப்படியே நீங்கள் ஃபோன் பண்ணுங்க, அந்த நேரத்துக்கு வரேன் அப்படின்ட்டாமா. நாங்கள் மூணு பேர் தான் ஷீலா கூட்டிகிட்டு போகிறேன். ஓ அப்படியா? ஆ சரி சரி, போயிட்டு தூங்க போடு, தூங்க போட்டுட்டு மற்ற வேலையெல்லாம் பார்த்துருமா. ஆ சரியா, பாத்திரம் மட்டும் தான் கழுவணும், எல்லாத்தையும் எடுத்து போட்டு வச்சிருக்கேன், கழுவிடு. அப்புறம் மத்தியானத்துக்கு கொஞ்சம் ரசம் வச்சுடுமா, ரசம் வச்சுட்டு அப்புறம் லைட்டாக பருப்பு கடைஞ்சிரு. இந்த வேலை மட்டும் பார்த்துருமா, சோறு கூட படிச்சுட்டேன். ஆ ஆ சரி, வேற எதுவும் வேலை? சோ பாரு மறந்துட்டேன், கொஞ்சம் மா போட்டு விட்டுறணும் வெயில வீட்டை. பாப்பா என்ன வேலை பார்க்க விட மாட்டா, தூக்க சொல்லிகிட்டே இருப்பா அம்மு. அதை மட்டும் நீ பண்ணிருமா, ஏன்னா கொஞ்சம் கச கசாமுசான் இருக்கு. ஆ சரி மா, வெளியில அப்படியே படியெல்லாம் இது பண்ணி விட்டு போட்டிக்கவும் போட்டு விட்டுருமா, அசிங்கமாக கிடந்துச்சு. ஆ சரிங்க அத்தை. ஏண்டி இப்போ திரும்ப திரும்ப அழுதுட்டு இருக்க? அஞ்சு நீயும் வரியா? எல்லாரும் சேர்த்து போயிட்டு கூட நகையை எடுத்துட்டு வந்துடலாம். என்னம்மா நான் சொல்றது, நீயும் வரியா? இல்லம்மா எனக்கு வர இஷ்டம் இல்லை, நான் நகையே வேணான்றேன், ஆனால் கேட்கவே மாட்டேங்கிறீங்க.